அனைவருக்கும் வணக்கங்க. புதுவையிலிருந்து INR Astro. மூஷிக வாகன மோதகஸ்தே சாமர கர்ண விலம்பித சூத்ரே வாமன ரூப மகேஸ்வர புத்ரே விக்ன விநாயக பாத நமஸ்தே. நாம் இப்போ என்ன பார்க்க இருக்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழ இருக்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க இருக்கிறோங்க. இப்போது கும்பராசியில் இருக்கின்ற சனி பகவான் வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இப்போது இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகிய எல்லா வருட கிரகம் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு சிறப்பான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழப்போகிறது. இந்த வருட கிரகங்களின் பெயர்ச்சியினால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் இப்போ கும்பராசியில் இருக்கின்ற சனி பகவான் வருகின்ற மூன்றாம் மாதம் மீன ராசிக்கு போகின்றார். இதன் அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிக்கு புதிதாக பிரச்சனைகள் உருவாக போகுது அப்படின்னு பார்க்கும்போது, மேஷ ராசிக்கு ஏழரை சனியாகவும் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் உள்ளே சனி பகவான் நுழையப் போகின்றார். இதன் அடிப்படையில் இப்போது கும்பராசியில் இருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கு போகிறதுனால இப்போ கும்பராசிக்கு ஜென்ம சனியாக இருக்கும்போது வந்து மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வரும். அப்போ மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வரும்போது மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. அதாவது மேஷ ராசியிலிருந்து பனிரெண்டாம் ராசியில் சனி பகவான் பிரவேசிக்க இருப்பதனால மேஷ ராசிக்கு இது வந்து விரய சனி என்று சொல்லலாம். விரய சனி அல்லது சிரசு சனி என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போது மேஷ ராசிக்கு சிரசு சனியும், மீன ராசிக்கு ஜென்ம சனியும், கும்பராசிக்கு பாத சனியுமாக அமைய இருக்கிறது. அப்போது இப்போ எந்தெந்த ராசியிலிருந்து விலகிறாருன்னாக்கா, மகர ராசியிலிருந்து முற்றிலுமாக சனி பகவான் விலகுகின்றார். இப்போ விருட்ச ராசிக்கு வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது இல்லைங்களா? அப்போ விருச்சக ராசியிலிருந்து முற்றிலுமாக விலகுகிறார். இப்போ வேற எந்தெந்த ராசியில் போகிறாருனாக்கா, இப்போது மீன ராசியில் வந்து அவர் உட்கார்ந்தாருன்னா அதனுடைய நேர் ஏழாம் ராசியாக கன்னி ராசி வருது. அப்போ கன்னி ராசிக்கு சனி பகவான் கண்டக சனியாக ஆகின்றார். அப்போது எட்டாம் இடமாக சிம்ம ராசி வருகிறது. அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகின்றார்.
இப்போ தனுசு ராசிக்கு நான்காம் இடமாக வருகிறது இப்போ சனி பகவான் போகக்கூடிய இடம். அதனால தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகின்றார். இப்படி இந்த சனி பெயர்ச்சியினால புதிய இந்த ராசிகளாகப்பட்டது தனுசு ராசிக்கும் மேஷ ராசிக்கும் சில கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதாவது இந்த சனி பெயர்ச்சினால் மக்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுமானாக்கா கொஞ்சம் சில சங்கடங்கள் இருக்க செய்யும். அது அதே நேரத்தில் வந்து இந்த சனி பெயர்ச்சியின் போது ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் குரு திசை அல்லது சுக்கிரன் திசை நடைபெறுமேயானால் இந்த சனி பெயர்ச்சி ஒன்றும் அதிக அளவு தாக்கம் இருக்காது. இந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது, சனி ஏழரை சனி நடக்கும்போது இந்த சனி திசையோ அல்லது செவ்வாய் திசையோ ராகு கேது திசையோ அசுப கிரகங்கள் திசை நடத்தினால் அப்போது அந்த மேஷராசிக்காரர்களுக்கு, அப்படி இருக்கின்ற மேஷராசிக்காரர்களுக்கு சிலருக்கு வந்து கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் சங்கடங்கள் ஏற்படும் என்று சொல்லிவிட முடியாது. அதே மாதிரி எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனி தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அர்த்தாஷ்டம சனி தாக்கம் இருந்தாலும் குரு திசையோ அல்லது சுக்கிரன் திசையோ நடைபெறும் பொருட்டு இந்த சனி திசை, இந்த சனி பெயர்ச்சி எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மேலும் சனி பகவான் வந்து நீதிக்காரகன் என்று சொல்லப்படுகிறது. எனவே வந்து நம்ம வந்து நேர்மையான பாதையில் போனால் இந்த சனி பெயர்ச்சியினால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. நல்லதே நடக்கும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.